மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகளை அமைத்தலும் பராமரித்தலும். வேளாண்மை பொறியியல் துறை இயந்திரங்களை பயன்படுத்தி விவசாயத்திற்கு தேவைப்படும் நீர் பற்றாக்குறையினை நிவர்த்தி செய்யும் பொருட்டு மழைநீரை சேகரிக்கவும் நிலத்தடி நீர்மட்டத்தை அதிகரிக்கவும் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகளில் நீரோட்டத்துக்கு தடையாக இருக்கும் மண் புதர்களை அகற்றி தூர்வாரும் பணிகள் 500 கட்டமைப்புகளை மேற்கொள்ளுதல், 100 புதிய மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகளை உருவாக்குதல் ஆகிய பணிகள் மொத்தம் ரூபாய் 2,75,00,000 செலவில் மேற்கொள்ளப்படும். பயிர் சாகுபடியில் விதைப்பு முதல் அறுவடை வரை இயந்திரமாக்குதல். வேளாண் பயிர் சாகுபடியில் சில வேளாண் பணிகள் மட்டுமே இயந்திரங்கள் ஈடுபடுத்தப்படுகின்றன. இதனால் சாகுபடி செலவு அதிகரிப்பதுடன் பணிகளை முடிக்க கூடுதல் காலமும் தேவைப்படுகிறது. எனவே உழவர்களின் வருமானத்தை அதிகரிக்க பயிர் சாகுபடியில் உழவு, விதைப்பு, களையெடுத்தல், பயிர் பாதுகாப்பு, அறுவடை, பயிர் கழிவு மேலாண்மை ஆகிய அனைத்து வேளாண் பணிகளிலும் இயந்திரமாக்குதலை கடைபிடித்தல் அவசியமாகிறது. நெல், மக்காசோளம், வாழை, நிலக்கடலை, உளுந்து ஆகிய பயிர்களுக்குரிய சாகுபடியில் இயந்திரமயமாக்குதலை கடைபிடித்திடும் பொருட்டு உழவர்களின் நிலங்களில் 1550 ஏக்கர் பரப்பளவில் வேளாண் தொழில்நுட்ப முனைவோர் மூலம் வேளாண்மை பொறியியல் துறை, வேளாண்மை உழவு நலத்துறையின் சகோதர துறைகளுடன் இணைந்து உழவர்களுக்கு செயல் விளக்கங்கள் காண்பிக்கப்படும். இந்த செயல் விளக்கங்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியில் உள்ள உழவர்கள் நேரில் கண்டு பயனடையும் வகையில் அட்மா திட்டத்தின் ஒருங்கிணைப்புடன் செயல்படுத்தப்படும். இச்செயல் விளக்கங்களை மேற்கொள்ள ரூபாய் 3,85,00,000 நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். திறந்தவெளி பாசன கிணறுகளை புனரமைத்தல். நிலத்தடி நீர்ப்பாசனத்தின் முக்கிய கட்டமைப்பான திறந்தவெளி பாசன கிணறுகளில் பெரும்பாலான சுற்றுச்சுவர் இல்லாமல் அல்லது சுற்றுச்சுவர் சேதமடைந்து முறையான பராமரிப்பு இல்லாமல் தூர்ந்து போய் செயல்திறன் இழப்பு ஏற்படுவதுடன் மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் பாதுகாப்பு இல்லாமல் உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு திறந்தவெளி கிணறுகளுக்கு சுற்றுச்சுவர், நிலத்தடி நீர் செறிவூட்டும் அமைப்பு ஏற்படுத்திட 50% மானியம் அல்லது அதிகபட்சமாக ரூபாய் 2,50,000 என்ற அடிப்படையில் மொத்தம் ரூபாய் 2,50,00,000 செலவில் 100 திறந்தவெளி கிணறுகளில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். மண்ணள்ளும் இயந்திரம், டிராக்டர், ட்ரோன் அறுவடை இயந்திரங்களை இயக்குவதற்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி. கிராமப்புற இளைஞர்களுக்கு தொழில் பயிற்சியினை அளித்து தேவையான திறன்களை வழங்கிடும் வகையில் 120 கிராமப்புற இளைஞர்களுக்கு மண் அள்ளும் இயந்திரம், டிராக்டர், ட்ரோன் ஆகியோட அறுவடை இயந்திரங்களுக்கான ஓட்டுநர் பயிற்சியும் 180 கிராமப்புற இளைஞர்களுக்கு வேளாண் இயந்திரங்கள் செயல்பட விளக்க பயிற்சியும், ஆக மொத்தம் 300 கிராமப்புற இளைஞர்கள் பயனடையும் வகையில் பயிற்சிகள் அளிக்கப்படும். ஓட்டுநர் பயிற்சியினை சிறப்பாக வழங்கிட தேவையான பாவனை சாதனங்களை அரசு இயந்திர கலப்பை பணிமனைகளில் ஏற்படுத்தப்படும். இதற்கான ரூபாய் 1,80,00,000 84 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும்.